Hi friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. வாங்க இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி. இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, அந்தளவு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு உருண்டை வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதாவது மண்டை வெல்லம். அதை நல்லா உடச்சிட்டு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, அதனால் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் இதில் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதுக்கு சுடு தண்ணி ஊற்றிருக்கேன், ஏன்னா கொழுக்கட்டைகள் அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும்னு. சுடு தண்ணி ஊற்றிட்டு கை வச்சு பிசைய முடியாது, அதனால் ஒரு மரக்கரண்டியை வச்சு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம கை வச்சு பிசைஞ்சு சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அந்தளவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு நான் சொல்லலை, நீங்கள் பார்த்து மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா ஒட்டும் இப்படி மாவு, அதுக்கப்புறம் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று திரண்டு வரும். அந்தளவு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம உருண்டைகள் வந்து உருட்டும் போது அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் மொத்த டைமே நமக்கு ஆகும். அதில் மாவு பிசைஞ்சு உருண்டைகள் உருட்டுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும், மற்றபடி வேறு எந்த இதுக்கும் டைம் எடுக்காது. உடனே சீக்கிரமாக கொதிச்சிடுது. அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசல்லேருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்தளவு ஸ்வீட் போதும் ஒரு கப்பு மாவுக்கு. உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு அரை கப்பு வேணால் எடுத்துக்கோங்க. இதோட நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு அரை கப் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக உருட்டிட வேண்டாம், ஏன்னா உருட்டினோன்னா உள்ளே மாவு வேகாது, அப்போது டேஸ்ட் இருக்காது. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு போடுங்க. வெந்து வரும்போது அதுவே இன்னும் கொஞ்சம் பெருசாகி தான் வரும். இப்படி எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டிக்கலாம். அதில் ஒரு கொஞ்சம் மாவு மட்டும் தனியாக எடுத்து வைங்க. அது என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்படி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறம் மீதி இவ்வளோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியும் வெல்லமும் கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டைகளை ஒன்று ஒன்றா தான் உள்ளே போடணும். மொத்தமாக அள்ளி போட்டுறக்கூடாது, அப்படியே எல்லாம் ஒட்டி பிடிச்சிக்கும். பிரித்து விட்டு தனித்தனியாக போட்டுருங்க. போட்ட உடனே உருண்டைகள் எல்லாம் அடியில் போயிடும். வெந்து வரும்போது அது எல்லாம் மேலே மிதந்து வரும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் நம்ம உருண்டைகள் எல்லாம் வெந்துருச்சுன்னு.
AmmavinSamayalaraicoimbatore Samayalai subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லா உருண்டைகளும் வெந்து மேலே வந்துடும். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை மாவு பிசைஞ்ச கிண்ணத்துலேயே போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டை கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். கட்டியாக இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சுடு தண்ணி ஊற்றி கரைச்சதுனால மாவு கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு எடுத்துக்கோங்க. இது தனியாக வச்சுருங்க. கொழுக்கட்டைகள் வெந்ததுக்கப்புறம் தான் இது தண்ணியாக இதோடு சேர்க்கணும். கொழுக்கட்டைகள் எல்லாமே வெந்து மேல் நோக்கி வந்துருச்சு. இப்போது சர்க்கரையும் ஏலக்காயும் பொடிச்சு வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மேலே போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணியையும் இதோட கலந்துக்கலாம். தண்ணி கலந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா பால் கொழுக்கட்டை நல்லா திக்காக வரும். இதோட நம்ம இன்னும் தேங்காய் வேறு சேர்ப்போம், இன்னுமே திக்காயிடும். இதுக்கு நான் தேங்காய் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் கால் மூடி அளவுக்கு தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டு ஊற்றக்கூடாது. சாப்பிடும்போது தேங்காயும் வாயில் பட்டால் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்ன துண்டுகளாக தேங்காயை கொஞ்சம் கட் பண்ணி இதோட சேர்த்து பண்ணாலுமே சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் முதல்ல எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இன்னுமே திக்காகும். தேங்காயை ஊற்றி கலந்து விட்டுருங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அரைச்ச மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம்.
நான் சொன்ன இதே அளவுகளோட இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மாவின் சமையலறை Coimbatore சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.